நேற்று படம் பார்க்கலான்னு லேப்டாப் ஆன் பண்ணி பார்க்கும்போது ஏதோ ஒன்று காட்டுச்சு. நாங்கள் என்ட்ரு அமைக்கி உள்ளே போய் பார்க்கும்போது ஆன் ஆயிடுச்சு. ஆனால் முப்பது செகண்ட்லேயே ஆஃப் ஆயிடுச்சு. அப்புறம் திரும்பி ஆன் பண்ணி என்னன்னு படிச்சு பார்க்கும்போது தெரிஞ்சது இதுல ஃபேன் ரிப்பேர் ஆகுன்ட்டு. That cooling fan is not operating correctly அப்படின்னு வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஃபேன் ரிப்பேர் ஆனதுக்கு நம்ம ஃபேனை க்ளீன் பண்ணி போட்டு பார்க்கணும். அப்படியும் சரியாகலைன்னா தான் வேற ஃபேன் மாற்றணும். இப்போ நம்ம உள்ள கழட்டி பார்ப்போம். வயர் எதுவும் பிடிங்கி இருக்கா இல்லை டஸ்ட் எதுவும் அடைச்சிருக்கான்னு கழட்டி பார்ப்போம். ஒரு சின்ன பீஸ் வந்து உடஞ்சி விழுந்துருக்கு. இதனால கூட இது சுத்தாம இருக்கலாம். நம்ம இதை நம்ம இதை இன்னும் க்ளீன் பண்ணிட்டு நம்ம போட்டு பார்ப்போம். ஃபேனை க்ளீன் பண்ணிட்டோம். நம்ம டைரக்ட் கனெக்ஷன் கொடுத்து பார்ப்போம். அதுக்கு இந்த சார்ஜர் யூஸ் பண்ணுவோம். ஸ்ட்ரெயிட் கனெக்ஷன் கொடுத்தா ஃபேன் ஓடுது. இப்போ நம்ம மாட்டிடுவோம் எல்லாத்தையும். எல்லாத்தையும் அசம்பிள் பண்றதுக்கு முன்னாடி இந்த ஹீட் சிங்க்லாம் க்ளீன் பண்ணிட்டு இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணிட்டு தான் மாட்டணும். எல்லாம் மாட்டியாச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் பண்ணா அந்த மாதிரி எதுவுமே காட்டாம ஆன் ஆயிடுச்சு. அப்படின்னா ஃபேன் நல்லா இருக்கு. ஃபேன் ஓடுதான்னு செக் பண்ணியிருக்கோம். ஃபேன் ஓடுற சவுண்டு கேட்குது. அப்போ ஃபேன் நல்லா ஆயிடுச்சு. மொதல் ஆன் பண்ணாலே முப்பது செகண்ட்ல ஆஃப் ஆயிரும். இப்போ நம்ம ஒரு பாட்டு போட்டு பார்ப்போம். மொதல் முப்பது செகண்ட்லேயே ஆஃப் ஆயிரும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லாவே ஓடுது.